ரேஷன் பச்சரிசி புழுங்கலரிசியை வச்சு நம்ம மூணு விதமான ஆப்பம் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆப்பமெல்லாம். நீங்கள் இது மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த இனிப்பு ஆப்பம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் வந்து ஒயிட் குருமா வச்சுருக்கேன் இந்த வெள்ளை சாதாரண ஆப்பத்துக்கு. ஆப்பம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆப்பம் மாவு அரைக்கிறது எல்லாத்தையும் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பாரம்பரியமான ஆப்பம் போட்டுக்கலாம். இது வந்து ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கலரிசி. இந்த கப்பால் வந்து ஒன்றரை ஒன்றரை எடுத்திருக்கேன். அதாவது இது இரநூறு ஆழாக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த இரநூறால் இதில் ஒன்றரை அதில் ஒன்றரை எடுத்திருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கழுவிட்டு இப்போ அரைக்க போகிறேன். அதுக்கு முன்னே உங்கள்கிட்ட நான் காட்ட முடியல, ஏன்னா சாதம் இல்லை. நான் சாதம் இப்போ சுடு சாதம் தான் வடித்து ஆற வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சாதம், ஒரு ஐம்பது கிராம் உளுந்து. உளுந்தை ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் அரிசியை ஒன்றா போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் நம்ம அந்த ஏதோ சொல்லுவாங்களே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புளிக்க வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம எப்பயும் இல்லை. இது இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். சோடா உப்பு சொல்ல தெரியல, ஈமோ ஏதோ சொல்லுவாங்களே அது. இது இப்போ நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் முதல்ல காட்ட முடியல பாருங்கள். ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சை அரிசி ரெண்டும் ஒன்றா போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உளுந்து போட்டுட்டோம். இப்போ நம்ம சாதத்தை இதிலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். எப்பயுமே உளுந்தில் கை வச்சு ஒரு பருப்பு விடாமல் நான் அரைஞ்ச பிறகு தான் நம்ம கை வச்சு எடுத்துக்கணும். இல்லாட்டி நமக்கு இதுக்கு ஒரு கரண்டி கொடுத்துருப்பாங்க, அந்த க ஸ்பூன் வச்சு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ அரிசியை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரிசியோடு சேர்ந்து உளுந்து சாதம் வெந்தயம் எல்லாம் அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நம்ம எடுத்துக்கலாம். ஆப்பம் மாவு அரைச்சாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம புளிச்ச பிறகு பார்க்கலாம். நான் நல்லா கட்டி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாவு எடுத்து பணியாரம் ஊற்றிக்கலாம், வெல்லம் கலந்து இனிப்பு ஆப்பம் ஊற்றிக்கலாம், என்ன வேணாலும் முட்டை ஆப்பம் ஊற்றிக்கலாம். நிறைய விதம் செய்யலாம் இதில். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பத்துக்கு ஒயிட் குருமா வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு தக்காளி, தேங்காய் அரைச்சி விட்டுருக்கேன். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சோம். நான் பாதி மாவு எடுத்திருக்கேன் இந்த பாத்திரத்தில். மீதி மாவு இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக இட்லி மாவு கலந்துக்கலாம், க கேழ்வரகு மாவு கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட ரெடிமேடாக மாவு இருந்தால் நீங்கள் கலந்து இதில் தோசை சுட்டுக்கலாம். நான் எப்பயுமே அது மாதிரி வச்சுருவேன். பணியாரம் சுடலாம், சூப்பராக வரும். இப்போ வந்து பாருங்கள், மீதி பாதி மாவு இருக்குது. நான் தேங்காய் அரை மூடி எடுத்து பால் எடுத்திருக்கேன். கலந்துக்கிட்டு நம்ம மீதி பாத்தி ஊற்றுக்கலாம்.
இப்போ கலந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். இப்போ ஆப்பம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதில் வந்து உப்பு மட்டும் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், லேசாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முட்டை ஆப்பம் இப்படி தான் எங்கள் மாமியார் ஊர்லாம் செய்வாங்க. ஆப்பம் செய்கிற அன்றைக்கி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். சாஃப்டாக இருக்குது மாவும். இந்த கரண்டியால் நான் ஒரு கரண்டி தான் ஊற்றுறேன். ஏன்னா அடுத்தது நம்ம முட்டை ஊற்றணும்ல. ஒரு முட்டை ரெண்டு ஆப்பத்துக்கு ஊற்றுவாங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாதி மாவு எடுத்து இந்த தேங்காய் பால் ஊற்றுன மாவில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது வந்து வெள்ளை ஆப்பம். இதுதான் வந்து எங்கள் ஊரில் ஃபேமஸ். சும்மா ப சும்மா சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி வெண்ணெய் புட்டு கூட இந்த ஆப்பமும் செய்வாங்க. விற்கிறவங்க பத்து ரூபான்னு பத்து பைசான்னு விற்பாங்க. வெண்ணெய் புட்டு அஞ்சு பைசாவும் ஆப்பம் பத்து பைசான்னு விற்பாங்க. இதுவும் நான் ஹாஸ்டலில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். எங்கள் மாமியார் வீட்டில் அடிக்கடி வியாபாரம் பண்ணுவாங்க எங்கள் மாமியார்லாம். நான் பார்த்ததில்ல, சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் நான் வீட்டில் இருந்தவங்க நாத்தனார் பிள்ளைங்க அவங்க எல்லாருமே இது மாதிரி செஞ்சு கிராமத்தில் பார்த்திங்கன்னா தெரு தெரு இட்லி கடை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ அவங்க ரெண்டாவது ஆப்பமும் வெந்துக்குச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்தது அந்த வெள்ளை ஆப்பம் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நான் மீதியில் ஒரு கரண்டி தேங்காய் பால் விட்டுருக்கேன். நம்மளோட இனிப்பு ஆப்பமும் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்கலாம். நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாவில் மஞ்சள் ஆப்பம், வெள்ளை ஆப்பம், தேங்காய் வெல்லம் வெல்லம் போட்டது, இப்படி நம்ம மூணு விதமான ஆப்பம் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு இது வெள்ளையாக ஊற்றிருக்கேன். இதுதான் எனக்கு.